நீ வீடியோ பார்க்குறேன்.
Hello friends, J M Tamil Solar Tech குடும்பத்தில் அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அப்பா உங்கள் பேருப்பா?
பெருமாள்.
பெருமாள், ஓகேங்களா? இங்கே காணா பெருமாள், ஓகேங்களா?
ஆனா பெருமாள்.
அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேனல் போட்டு ஏசியில் டிசியில் ஓடக்கூடிய ஹை குவாலிட்டி, ஓகேங்களா? பிஎல்டிசி மோட்டர் போட போகிறேங்க. அது நான் மூணு இன்ச்சு டெலிவரி ரெண்டரை பண்ணி போட போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம முதன்முறை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இது எந்த இடம்னா துறையூர்லேருந்து துறையூர்லேருந்து கோம்பை புதூர், ஓகேங்களா?
கோம்பை புதூர். ஆ
வயலுக்கு தான் போட்டுக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்து யாருன்னா பார்த்துன்னு போகிறதுனா வந்து பார்த்துன்னு போவாங்க, ஓகேங்களா? இப்போ தான் போட்டு ரெடி பண்ண போகிறேங்க. தண்ணி எப்படி வருதுன்னு வந்து பார்த்துட்டு போகிறது போட்டுக்கணும். இது மொத்தமாக செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு, ஓகேங்களா? பைப் ஒயர் எல்லாமே செட்டோடு இணைந்து போட்டு கொடுத்தேன். அவர் வந்து வாங்கி வைக்க முடியாதுன்ட்டு, ஓகேங்களா? வாங்கி வீடியோக்குள்ளே போய் எப்படிலாம் ஒர்க் ஆகுதுன்ட்டு. நாலு பேனல் பைபேஸில் வந்து சன் பாயிண்ட் பண்ணுது. இது மோட்ரு, ஓகேங்களா? ஃபிட் பண்ணிது இன்னும் கொஞ்சம் செட் பண்ணோம். வெயிலே இல்லை, சுத்தமாக மூடி இருக்குது, ஓகேங்களா? இதுக்கு மேலே தான் வெயில் வரும். நெல்லுக்கு இனி தான் போட போகிறேங்க.
நல்லா காலையில் வந்து
வருது வருது.
ஆஃப் ஆயிடுச்சுன்னா
ஆ
ம்
ரெண்டு இன்ச்சு போட்டா இன்னும் தண்ணி ஃபாஸ்ட்டாக ஆயிடுச்சுன்னா இன்னும் நல்லா வேகமாக வந்துருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் போட்டாச்சு, ஓடுது, ஓகேங்களா? எம்சிபி எங்கே வச்சுன்னுக்குறா.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறியா?
அப்பா தான் போட்டு கொடுங்க. அப்பா ஓகேவா? ஆ வா, ஓகே, சரி சரி.
ஆ ஓகே வா. ஓகே ஓகே ஓகே.
அவன் உங்களுக்கு சந்தோஷமா?
ஆ சந்தோஷம் தான்.
அங்கே பாருங்க, சிரிப்பை பாருங்க. இதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் போட்டுக்கிறாங்க, ஓகேவா?
ஆமாம் ஆமாம், கஷ்டப்பட்டு தான்.
தண்ணி இங்கே பாருங்க, தண்ணி இல்லை, இப்போ தான் போட்டுருங்க.
மாதேஷே மாதேஷே, என்னைய ஒரு கை பார்த்துக்குப்பா.
அப்பா அப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா, அந்த மாதேஸ்வரம் பார்த்துக்குவான், நானும் உணுமா.
நான் அந்த ஃபோன் அடிச்சுட்டா ஓகேன்னு நீ உடனே வரணும்.
ஆ ஓகேன்னா உடனே வந்துடுறேன்ப்பா.
ஏதாவது ரிப்பேர் இருக்காங்க அப்படின்னா உடனே ஃபோன் அடிப்பேன்.
ஆமாம்.
சரிப்பா சரிப்பா, கண்டிப்பாக வந்து நிற்பாங்க, கவலைப்படாத.
நீ வந்து உடனே வந்து நீங்கள் நிற்கணும் எனக்கு.
ஆ ஆ
நான் வந்து இங்கே பாரு, நீ வலது கையை நான் இடது கையை.
சரி. இல்லை இல்லை, உன் மகனா நினச்சிக்க, அவ்வளோதான்.
ஏன்னா நான் நடக்க முடியலப்பா, நான் நடக்க முடியல.
என்னால் முடிஞ்ச அளவு உனக்கு ஹெல்ப் பண்ணுவோம், அதெல்லாம் பயப்படாத.
ஆமாம். ஆ
ம் சரிப்பா.
பாருங்க,
எந்த நேரத்துலையும் அங்கே பாரு, ஃபோன் அடித்தா டக்குன்னு வரணும்.
ஓகேப்பா. தண்ணி ஓகே உங்களுக்கு?
ஆ
இன்னும் தண்ணி வரும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மூடினே இருக்குது, இங்கே பாருங்க. ஏன் பிடிச்சிக்கோங்க மாமாங்க, தூக்கி பிடி. இங்கே பாருங்க, நெல்லுக்கு இந்த பாய்ச்சுங்க, அப்படி பிடிச்சிக்க மாட்டேன்.
அப்படி அப்படி வாப்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து வெயில் ஏற ஏற அதிகமாகுது. வெயில் தான், வெயில் தான் முக்கியம். வருண பகவான் தான் என்ன, சூரிய பகவான் தான் முக்கியம் நம்மளுக்கு.
அவரு நம்மளை பார்க்கணும், நம்ம அவரை பார்க்கணும்.
அவர் தான் நம்மளே பார்க்கணும். ஆமாம், ரெண்டு பேரும் பார்த்தா தான்.
பார்த்தா தான் வேலை ஆகும்.
ஆமாம், தண்ணிங்க பாருங்க, தண்ணி ஆயில் மோட்டர் தான் வச்சுருந்தா அப்படியா. இது போட்டு கிணத்துல எடுத்து விட்டாச்சு. ஓகேங்களா? அறுபது அடி பக்கம் விட்டுங்குது. அங்கே பேனல் வந்து சன் பேண்ட் வந்து நாலு பேனல். ஓகேங்களா? தண்ணி அம்மா வந்து பாருங்க, செம போஸ்ட்.
ம் இப்போ வேகமாக வருது.
வெயில் ஏற ஏற ஃப்ரெண்ட்ஸ், வெயில் ஏற ஏற சூப்பராக தண்ணி வருது பாருங்க. அவரைக்காய்.
எல்லாம் சின்ன கடை ரேட்டுக்கா?
ஓ ஓகேவா மாமா?
ம்
காங்கிரீட் போடுறோங்க.
ஆட்டோ சைடு அதுக்கு நேராக குத்தாது.
இது பேனல். ஓகேங்களா? இது கிணறு. மழை ஃபுல்லாகவே மழை பிரதேசம். மூணு வருஷமாக வந்து நல்லா மழை பெய்யுதான். நெல் வச்சுக்கிறாங்க ஃபுல்லாகவே. நெல் வைக்கலாம் விவசாயம்லாம் எதுவுமே இல்லை. நெல் நெல்லையே சாப்பிட்டே கூடக்கூடாது. ஓகேங்களா? அரிசியவே சாப்பிட்டே கூடாது. நம்மளுது வந்து பார்த்தீங்கன்னா களி இந்த மாதிரி எல்லா தானியமும் சாப்பிட்டா தான் நம்ம நல்லா இருப்போங்க. ஒரு தானியம் மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்க மாட்டோங்க. ஓகேங்களா? சன்பேண்டு போட்டு இது பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஏசிலி டிசிலி ஓடக்கூடியது.
ஆ
ஓகேவாடா? முடிச்சிட்டியா?
என்னது?
மோட்டரில் ஓ ஓகே ஓகேவா? நெல்லுக்கு பாருங்க, அங்கே வருது இருக்குதுங்களா? ஏற்கனவே அந்த ஆட்டை அங்கே ஒரு பம்ப் ஒன்றுக்குது, அங்கே ஒரு பம்ப் ஒன்றுக்குது. B L D C pump. Concrete போட்டு விட்டுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதில் பிஎல்னு வந்துச்சுன்னு வச்சுக்க பவர் லாஸ்ன்னு அர்த்தம். சாயந்தரம் ஈவினிங் அஞ்சு மணி ஆச்சுன்னா பவர் பத்தெல்லாம் பிஎல்னு வந்துடும். இல்லைனா ஓடினே இருக்கும். ஏழு ஆம்ஸ் போ ஏழு ஏழு புள்ளி ஆம்ஸு வாட்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு, ரெண்டாயிரம் மூணாயிரம் வாட்ஸ், மூணாயிரம் ஆர்பிஎம்மு. ஓகேங்களா? வோல்ட் வந்து நூற்றி அறுபத்தி மூணு ஓடின்னு இருக்குது. பேனல் போட்டு முடிச்சாச்சு. சன்பேண்டு டபுள் சைடு பேனல், அதாவது டபுள் சைடுனா பைபேஸ் இல்லைங்களா, அதுதான் நார்மலாக. அதுக்கு இதுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் டிஃப்ரெண்ட் வரும். சன்பேண்டு இது நார்மல் இதுக்கும் இதுக்கும் சூப்பராக இருக்குது. எம்சிபி வச்சுருங்க, டிசி எம்சிபி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துறையூர் துறையூர் கொல்லிமலை இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெல் தான் வச்சுருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க விவசாயத்துக்கு. அவர் க அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்பலை, அவர் போடுறேன்னு சொன்னோடனே அப்பா நான் சொல்லணுன்னே நம்பலை. போட்டு எடுத்து அனுப்பிச்சி விடுப்பா கிணறுன்னு, இல்லைப்பா முடியாது அப்படின்ட்டு அப்படியே சின்ன செல்லு தான் வச்சுருக்கிறேன். அப்படியே அவர் போட்டு நம்பிக்கையாக வந்து ஒரு ரூபா கூட கொடுக்கல. என்ன சரி அவர் அந்த அம்மா பேசி அதுக்கப்புறம் தான் நம்பினேன். விவசாயம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாருமே விவசாயம் தான். நான் சும்மா சம்பாதிக்கிறது வரேன்னு நினைக்காதீங்க. வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சம்பாதிக்கிறது தான் வரத்தான். ஓகேங்களா? ரெண்டும் தான் உண்டு. என்னுடைய நோக்கம் விவசாயமும் பெருசாகணும், அது மூலிமா நானும் சம்பாதிக்கணும், எல்லாரும் அவங்களும் வந்து நல்லா இருக்கணும். கஷ்டப்பட்டு தான் அவங்க சா இந்த இதில் பார்த்தீங்கன்னா என்ன கடை வாங்கி தான் கொடுத்துருப்பாங்க. அது வந்து அவங்க எடுக்கணும். அதுக்கோசரம் தான் இதெல்லாம் ஓடுறாங்க. அந்த அம்மாலே சொல்லுது வந்து பார்த்தீங்கன்னா சாணி கரைச்சி ஊற்றி ஊற்றி எல்லாம் எடுத்து விடுங்க, நாமளே அப்படி பண்ணிக்கணுங்களே இல்லை, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ண உடனே அப்படியே உள்ளாவே மிஷின் வைக்கிறதுனால அப்படியே தூக்கி கொடுத்துருது. ஓகேங்களா? மோட்டர் இப்போலாம் மாறினே வருது இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த மாற்றம் தான் வாழ்க்கை. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. விவசாயத்துக்கு வந்து இது வந்து நாலு பேனல் ஆறு பேனல் இந்த மாதிரி நிறைய போடலாம். நம்ம தண்ணி தேவைன்ற அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து ஏசிலி டீசலி ஓடக்கூடியது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாதேஷ். பாய். இப்போ ஆஃப் பண்ணுங்க. அதை கீழே அழுத்தி விட்ருங்க, கீழே இழுத்து விடுங்க.
இது இது இப்படியா?
ஆ இழுங்க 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 கீழே உங்களுக்கு உனக்கு. ஆ அது பிடிச்சி இப்படி இழுங்க, இப்படி பிடிச்சி இழுமா.
இப்படியா?
ஆ ஆ அவ்வளோதான் விட்டுருங்க. கொஞ்ச நேரம் ஆஃப் ஆகிடுச்சா? கொஞ்ச நேரம் இருங்க.
ம்
கொஞ்ச நேரம் ஆஃப் ஆகிட்டு முன்னாடி கொஞ்ச நேரம் விட்டு ஆ கிழக்கு பக்கம் தள்ளணும்.
இப்படி கிழக்கு தள்ளணும். ஆ, மேற்கு பக்கம் இழுக்கணும், அவ்வளோதான்.
இழுக்கணும். சும்மா டக்குனாவே இதாகிக்கும்.
ஆ
நீ இழுக்க தேவையில்ல, போடும் போதுட்டு நல்லா ஆன் பண்ணு. ஆ இப்போ இழுத்துவிடு, நல்லா தள்ளு. ஆ அவ்வளோதான் விட்டுரு, அவ்வளோதான்.
ஓ, இந்த இது மாதிரி பட்டன் சுவிட்ச் மாதிரியே இருக்குதுப்பா.
ஆ பட்டன் சுவிட்சு தான், அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ போகும்போது இழுத்து ஆஃப் பண்ணிட்டு போயிரு.
ஆ, இப்படி இழுத்தா நின்று போடும்.
ஆ எப்போ அவ்வளோதான்ப்பா.
ஆ, இப்படி போகும்போது இப்படி ஆகும்.
ஆ இழுத்து விடுறது தான் இப்படி.
ம்,
எப்போ ஓடுமா அவ்வளோதான் தண்ணி. ஆ
இப்படி இப்படி இழுத்தா நின்று போடும்.
ஆமாம் ஆமாம் அவ்வளோதான்.
அப்படி தள்ளா ஓடும்.
ஈஸியான வேலை தான். இப்போ இப்போ ஊற்றுதா தண்ணி?
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான், ஆன் பண்ணிடுங்க. தெரிஞ்சுக்கினீங்க தானே? சுவிட்சு மட்டும் தான், மீதெல்லாம் எதுவும் இல்லை. வேணுன்னா அப்புறமா வந்து ஒரு பூட்டு வாங்கினு வந்து போட்டுக்காங்க. ஆ சாத்தி விட்ரு.
ஆ
ஓகேவாப்பா? உனக்கு சந்தோஷமா?
ஆ, சந்தோஷங்க ஐயா.
ஓகே ஓகேப்பா.
சரி, இதை பற்றி மூடி போடலாங்களா?
ஆ மூடி போடலாம் மூடி போடலாம். இது ஓடுறப்ப கொஞ்சம் ஈட்டு அது நான் பின்னாடி வால்ஸ் போட்டு விட்டுனுக்குறேன்.
ஆ,
இருந்தாலும் கொஞ்சம் சும்மா திறந்து விட்டு அப்புறமா கூட போட்டோம். சும்மா போகிறப்ப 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 மூடி விட்டு போயிரு.
ரோடு. ஆ, சரி.
ஆ.